அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இன்றைய நாள் இரவுக்குள் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் முடிந்தால் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்யுங்க. இந்த புதன்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கூட அடுத்த புதன்கிழமை செய்யுங்க. குடும்பம் முன்னாடியெல்லாம் குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஒன்றா தூங்குவாங்க, ஒரே இடத்துல தூங்குவாங்க. பாட்டி தாத்தா சோறு ஊட்டுவாங்க, கதை சொல்லுவாங்க. குழந்தைகள்லாம் ஒன்றாக விளையாடுவாங்க. டிவி பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஒன்றா டிவி பார்ப்பாங்க. மழை பெஞ்சுச்சு அப்படின்னா மழையில் நனைஞ்சு விளையாடுவாங்க, வெயிலில் விளையாடுவாங்க. அது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் கூட, வயதானவங்க கூட தாத்தா பாட்டிக்கிட்ட ஏதாவது கதை கேட்டுட்டு விளையாடுவாங்க. அது மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டு குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுவாங்க. அது மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுமே பக்கத்து வீட்டில் பேசிக்கிறது, எய்த்து வீட்டில் பேசிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ இதில் ஏதாவது ஒன்று எங்கள் வீட்டில் இது கரெக்டாக நடந்துட்டுருக்குதுங்க அப்படின்னா பேசுவாங்க, பக்கத்து வீட்டில் எய்த்து வீட்டிலாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்காது, யாரோ ஒருத்தர்கிட்ட இருக்கும். அது மாதிரி எதுலேயும் குறிப்பாக குழந்தைங்க விஷயத்த கண்டிப்பாக சொல்லணும். முன்னாடிலாம் ஒரு நாலு குழந்தைங்க ஒத்துமையாக ஸ்கூலுக்கு போவாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற ரெண்டு குழந்தைங்க ஒத்துமையாக இருக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எல்லாருடைய கண்ணோட்டமே ஒரே விஷயமா இருக்குது, பணம். இந்த பணம் சேரணும், பணம் வேணும். ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகளும் எந்தவித ஒற்றுமையும் இல்லாமல் சந்தோஷமும் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து இந்த பணம் தான். இந்த பணத்தால் தான் ஒருவருக்குள்ள ஒருவர் புரிதல் ஏற்படாமல், இந்த பணம் மட்டுமே காரணம்னு அதற்காக சொல்ல மாட்டேன். பணம் ஒரு வகையில் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா வீட்டில் தேவைகளையே பூர்த்தி செய்யலை அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு புரிதல் இருக்காது, சண்டை வந்துட்டு இருக்கும், குடும்பத்துக்குள்ள நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஆனால் குறிப்பாக இந்த பரிகாரத்தில் குழந்தைங்க, உங்கள் குழந்தைங்க மற்ற குழந்தைங்களோட சகஜமாக பழகணும், சந்தோஷமாக இருக்கணும், யார் கூடயும் போட்டி பொறாமையோடு இருக்கக்கூடாது, அவங்க நிம்மதியாக இருக்கணும், நாலு பேரோட பழகி நல்ல விஷயங்களை கற்றுக்கணும், உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். இதை மாதிரி எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் என்னுடைய பண தேவைகள்லாம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்போங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரிங்க, இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை புதன் ஹோரை நேரத்தில் செய்யுங்க. மனதார இதற்கு நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் காமதேனுவையும் வணங்கிட்டு செய்யணும். இதற்கு தேவையான மூன்று பொருளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வெந்தயம். ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெல்லம், மூணையும் போடுங்க. மூணையும் போட்டு தொட்டு கும்பிடுங்க. என் குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், எங்கள் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், எங்கள் பண தேவையெல்லாம் பூர்த்தி ஆகணும்னு தொட்டு கும்பிட்டுட்டு அதை எல்லாரும் பார்க்குற மாதிரி இடத்துல நிலைவாசலில் வைக்கலாம் அல்லது ஹாலில் வைக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து காம்பவுண்ட் வீடுங்க, வெளியில் வச்சா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும், வாசல்கிட்ட வச்சா எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த இடத்துல வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். அதாவது அதிக கண்கள் அது மேலே படுற மாதிரி இடமா இருக்கணும், அதை மாதிரி இடத்துல வைங்க.
வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி எல்லாம் போயிடணும், பண தேவைகள் பூர்த்தி ஆகணும், மறுபடியும் உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்கள் திருப்பி நினச்சிக்கோங்க. நினச்சி அந்த இடத்துல இருக்கட்டும். குறிப்பாக முடிந்தவரை எட்டு டு ஒம்பது புதன் ஹோர நேரத்தில் செய்யுங்க. மூன்று பொருளுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இதில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்லை அப்படின்னா நீங்கள் கல்கண்டு சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. மறுநாள் காலையில் அதை எடுத்து கொண்டு போய் ஏதாவது மரத்துக்கடியில் போட்டுறணும். புதன்கிழமையில் புத பகவானுக்கு உரிய ஒரு பொருளான வெந்தயத்தை நீங்கள் பச்சரிசியுடனும் வெல்லத்துடனும் சேர்த்து வைக்கும் போதே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டில் சந்தோஷமானது கூட ஆரம்பிச்சிடும். மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பண வசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை தேவைப்பட்டாலும், சகலமும் சர்வமும் வசியமாக சர்வ வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.